ஹாய் மக்களே, சென்னையிலேருந்து நான் உங்கள் வித்யா. எல்லாருமே ரொம்ப ஈகராக கேட்டுட்டு இருந்த ஒரு class resin class. So resin class இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கும் போது அதுக்கான மெட்டீரியல்ஸை பற்றின நாலேஜ் கற்றுக்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நம்ம கொடுத்த எல்லா கிளாஸ்லையுமே அப்படி தான். ஸோ நம்ம என்ன கோர்ஸ் எடுக்கிறோமோ அதுக்கான மெட்டீரியல் நாலேஜை ஃபுல் வீடியோவாகவே நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ இந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெசின் மெட்டீரியல் என்னென்ன தேவைப்படும், நீங்கள் வீட்டிலேருந்து பண்ணுறதுக்கு என்னென்ன மெட்டீரியல்லாம் உங்களுக்கு வேணும் பேசிக்காக அப்படின்றத இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரெசின் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் நமக்கு ரெசின் வேணும் இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் அப்படின்ற பிராண்டில் நான் எடுத்திருக்க ரெசின். மோஸ்ட்லி நான் இந்த ரெசின் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ இதில் உங்களுக்கு ரெசின் அப்படின்னு சொல்லிட்டு நேம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஏ அப்படின்னு ஒரு லெட்டரும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்றதும் இதில் வந்து மெஷர்மெண்ட் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட்னர். இதில் வந்து ஹார்ட்னர் அப்படின்னு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இது ரெசின், இது ஹார்ட்னர். ரெசின் அப்படிங்கிறது ஏ அப்படின்னும் ஹார்ட்னர் அப்படிங்கிறது பி அப்படின்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் எதுக்காக ஏ பி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா உங்களுக்கு ப்ரொபோர்ஷன் நீங்கள் அளவு வந்து எடுக்கும் போதுட்டு ஸோ ஏ வந்துட்டு இவ்வளோ ஈஸ்ட் கொடுங்க, பி வந்துட்டு இவ்வளோ கொடுங்க அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ரீசனுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஏ பி அப்படின்றத வந்துட்டு you mention பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா two is to one ratio அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. டூ அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு ரெசின் அண்ட் ஒன் அப்படின்றது உங்களுக்கு ஹார்ட்னர். ஸோ அதனால தான் இதை நம்ம two is to one resin அப்படின்னு டூ is to one அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால நம்ம அந்த ப்ரொபோஷனில் தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ரெசின் எது வாங்கினாலும் இந்த மாதிரி மிக்ஸ் ரேஷியோஸை கொடுத்துருக்கிறத டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க, மெஷர்மெண்ட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த எல்லாத்தையுமே ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு நீங்கள் மேக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
நீங்கள்
ரெசின் வந்துட்டு எப்போதும் பண்ணும் போதுட்டு உங்களுக்கு நீங்கள் அதை மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வெயிங் ஸ்கேல் வந்துட்டு தேவைப்படும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெஹந்திக்காகவும் அதுக்கப்புறமா வந்துட்டு ரெசின்காகவும் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம பேஜில் வந்துட்டு இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டரிஸ் வந்து வந்துடும். நீங்கள் இந்த பேக் சைடு வந்துட்டு போட்டுக்கலாம். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். வெயிட் மிஷின் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ரெசின் பண்ணுறதுக்கு தேவைப்படும். அண்ட் உங்களுக்கு வெயிட் மிஷின் இல்லாமல் எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் நான் நம்மளோட வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுவேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெசின் வந்துட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கப்ஸ், இது வந்து பெரிய சைஸ், இதில் சின்ன சைஸ் ரெண்டுமே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கப்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக அதை வந்துட்டு தூக்கி போட்டுடலாம். ஏன் அப்படின்னா இதை நம்ம காஞ்சிடுச்சு ரெசின் அப்படின்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிட்டு அகைன் அதை யூஸ் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் இதை வந்துட்டு யூஸ் அண்ட் த்ரோ கப்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது டிரான்ஸ்பரண்ட் கப்ஸ் இருக்கும், அதுவும் வாங்கிக்கலாம். இதுவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஐஸ் ஸ்டிக்ஸ் வந்து இருக்கும்.
பண்ணிக்கலாம்.
ஸோ நீங்கள் ஐஸ் ஸ்டிக்கால தான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதால் தான் நீங்கள் போரிங்கும் பண்ணுவீங்க. ஸோ அதனால் ஐஸ் ஸ்டிக்கும் உங்களுக்கு தேவைப்படும். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி க்ளவுசஸ் நான் இப்போ வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸில் வர க்ளவுசஸ் நான் வந்து கண்டிப்பாக உங்கள் கையில் க்ளவுஸ் இல்லாமல் நீங்கள் இதில் ஒர்க் பண்ணவே கூடாது.
கண்டு வச்சுருக்கேன்.
ஸோ அந்த ரீசனுக்காக நீங்கள் கண்டிப்பாக க்ளவுசஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி அப்படின்னா கிளாத் டைப் இல்லை அதை விட இன்னும் வந்துட்டு நல்ல பிராண்டடாக இருக்கிற மாதிரியான க்ளவுசஸ் யூஸ் பண்ண முடிஞ்சாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பட் கண்டிப்பாக க்ளவுசஸ் வந்துட்டு உங்களுக்கு வேணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்துட்டு மெட்டீரியல்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம், அதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்ஃபபெட் டைப்பில் இருக்கிற மோல்டு. ஸோ இந்த மோல்டில் உங்களுக்கு அல்ஃபபெட்ஸ் வந்திருக்கும். அண்ட் அது கூடவே நம்பர்ஸும் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் அல்ஃபபெட் கீ செயின் மேக் பண்ணுறீங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் நார்மலாக கீ செயின் பண்ணணும் ஸ்கொயர் ஷேப்பில் ரெக்டாங்கிள் ஷேப்பில் அப்படின்னா இந்த மோல்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே ரவுண்டும் உங்களுக்கு வரும். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் இருக்கிற மோல்டு.
அண்ட் இல்லை நான் ப்ரிசர்வேஷன் மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்ட் டைப்பில் இருக்கிற மோல்டு மோல்டு வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. பட் நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படிங்கும் போது பேசிக்காக இந்த ரெண்டு மூணு மோல்டு நீங்கள் வச்சிருந்தீங்கனாலே ஸோ இதில் ஏதாவது ஒன்று தான் உங்கள் கஸ்டமர் மேக்ஸிமம் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வேறு மாதிரி கேட்குறாங்க அப்படிங்கும் போது மட்டும் என்ன டைப்பில் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா யூவி ரெசின்.
வந்து பண்ணிக்கோங்க.
இந்த யூவி ரெசின் வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக நீங்கள் வந்துட்டு செஞ்சு முடிக்கணும், உங்களுக்கு தேவைப்படுது, ரொம்ப அர்ஜென்ட் ஆர்டர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் யூவி ரெசின் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இதில் வந்துட்டு ரெசின் ஹார்ட்னர் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியே இருக்கும். நீங்கள் தனியாக எதுவுமே மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. நீங்கள் டேரெக்டாக அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த யூவி ரெசின் நீங்கள் யூஸ் பண்ணி இந்த மாதிரி யூவி லைட்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக தேவைப்படும்.
பண்ணணும் அப்படின்னா
ஏன்னா இந்த யூவி ரெசினை வந்துட்டு இதில் தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு தேவைப்படும். இதுக்கு இப்படி வயர் கொடுத்துருப்பாங்க. இந்த வயரை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிக்கணும். கனெக்ட் பண்ணிட்டு இந்த ஸ்விட்ச் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைட் வந்து எரி. இப்போ நான் கனெக்ட் பண்ணலை. ஸோ இது வந்து உங்களுக்கு ஸ்டாண்ட் மாதிரி வந்துருக்கும். ஜஸ்ட் நீங்கள் அதை அப்படி ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு இப்படி வந்து வச்சுக்கணும்.
ஓப்பன்
லைட் ஆன் பண்ணிவிட்டு அண்ட் இதுக்கு கீழே நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அதை வந்து வச்சுக்கலாம். கீ செயின் பண்ணுறீங்க அப்படின்னு வைக்கலாம். இல்லை வேறு ஏதாவது பண்ணுறீங்கன்னா அதை வந்து இதுக்கு கீழே வந்து வச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு நேம் கொடுத்துருப்பாங்க, ரெசின் பபிள் ரிமூவர் ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லிட்டு. இதை படிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. நம்ம நார்மலாக ரெசின் வந்து போர் பண்ணிட்டு போடும்போது உங்களுக்கு அதில் பபிள்ஸ் வரக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்கும். ஸோ அப்படி பபிள்ஸோடவே நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரிமூவ் பண்ணி ஃபுல்லாக ட்ரை பண்ண விட்டு ரிமூவ் பண்ணி எடுக்கும் போது உங்களுக்கு அந்த பபிள்ஸ் இருந்த இடம்லாம் ஹோல் ஹோலாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அவுட்புட் நல்லா இருக்கு இருக்காது, நம்ம கஸ்டமருக்கும் அதை கொடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ரெபு இந்த ரெசின் பபிள் ரிமூவர் ஸ்ப்ரே வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ரெசின் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்ப்ரேவை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டீபரிங் சிஸ்டம் இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு இந்த எட்ஜஸில் பிளேடு மாதிரி கொடுத்துருப்பாங்க.
வந்து பண்ணிக்கோங்க.
நீங்கள் ரெசின் வந்து பண்ண பிறகு ஒரு வேளை லைட்டாக உங்களுக்கு அந்த மோல்டை தாண்டி வெளில வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் க்யூர் பண்ணி எடுக்கும் போதுட்டு உங்களுக்கு அந்த எட்ஜஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், கையில் வச்சு பண்ணிடாதீங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி அதில் வந்து வச்சு எடுக்கும் போது உங்களுக்கு அந்த ஷார்ப்னஸ்லாம் வந்து போயிடும். ஸோ பாருங்கள், இதையே வந்து எடுக்குது, அவ்வளோ டார்க் அவ்வளோ வந்து ஷார்ப்பாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இது வந்துட்டு யூவி டேப்பு.
வந்து பார்க்கலாம்.
நீங்கள் க்ரீன் கலரில் நிறையா பார்த்துருப்பீங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் வர டேப்பு. ஸோ சேம் பர்பஸ் தான். நீங்கள் வந்துட்டு இயரிங்ஸ் மாதிரி மேக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நீங்கள் யூவி ரெசின் தான் யூஸ் பண்ணுவீங்க. யூவி ரெசின் யூஸ் யூஸ் பண்ணிவிட்டு யூவி லைட் வச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட நேம் வந்து ஃப்ளேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்துட்டு நமக்கு நிறைய கலர் ஃப்ளேக்ஸ் வந்து கிடைக்கும். Golden colour, silver colour, copper colour, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய என்னென்ன colours, pink colour, green colour, இந்த மாதிரி என்னென்ன கலரில் வேணுமோ எல்லா கலருமே ஃப்ளேக்ஸ் வந்துட்டு இப்போ நமக்கு அவைலபிளாக கிடைக்குது. இது எல்லாமே டெக்கரேட்டிங் பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் இதுக்கப்புறம் காமிக்க போகிற நிறைய மெட்டீரியல் டெக்கரேட்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறது தான். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரை ஃப்ளார். இதை ட்ரை பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸஸாக வந்து வரும். இதில் நிறைய பெரிய சின்ன அப்படின்ற மாதிரி கலந்து உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் வந்துட்டு இருக்கும். இதை நீங்கள் வந்துட்டு கீ செயினில் அப்படி இல்லைனா ஃப்ரேம்ஸ் பண்ணுறீங்கன்னா ப்ரிசர்வேஷனுக்கு இதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்போ நம்ம கோலம் மாவுலாம் வந்துட்டு கலர் மிக்ஸ் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே இருக்கும். பட் இது கொஞ்சம் கிளிட்டரிங்காக இருக்கும். ஸோ இதை வந்து சாண்ட் கிளிட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா பார்க்குறதுக்கு உங்களுக்கு சாண்ட் டைப் மாதிரி இருக்கும். அதில் ஃபுல்லாக நம்ம வந்து கலர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து நீங்கள் டெக்கரேட்டிங் யூஸ் பண்ணுறதுல இதில் நிறைய கலர்ஸ் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன கலர் நீடோ இதை வந்து நம்ம ரெசினில் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா இது நார்மல் கிளிட்டர்.
நெக்ஸ்ட்லாம்
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தது சாண்ட் கிளிட்டர். இது வந்து நார்மலாக ஜிமிக்கி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கிறது. அண்ட் அதுக்கப்புறமா இது வந்துட்டு நம்ம மைக்கா பவுடர் அப்படின்னு சொல்லி இது வந்து பவுடர் ஃபார்மில் உங்களுக்கு இருக்கும். நிறைய கலர்ஸ் இருக்கும், ஷேட்ஸ் இருக்கும். இது வந்து பவுடர் டைப்பில் இருக்கும். இதை வந்துட்டு நம்ம மைக்கா பவுடர் அப்படின்னு சொல்லணும். அண்ட் நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிக்மெண்ட், இதுலேயே நேம் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்க்க உங்களுக்கு பெயிண்ட். நம்ம ரெசினில் வந்து கலர்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ரெண்டும் தான் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ பவுடரும் வந்து யூஸ் பண்ணுவோம், பிக்மெண்ட்டும் யூஸ் பண்ணுவோம். இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்றத நான் கிளாஸ் பண்ணும்போது சொல்கிறேன். ஸோ இதோட நேம் பிக்மெண்ட், இது பெயிண்ட் மாதிரி இருக்கும். அண்ட் இது வந்துட்டு மைக்கா பவுடர், உங்களுக்கு பவுடர் டைப்பில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஸ்டார் ஷேப்பில் இருக்குது.
இருக்கும்.
ஸோ இது வந்து ஜிமிக்கிஸ் மாதிரி. இது நிறைய ஷேப்ஸ் வரும், அதே மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்கும். நம்ம இது எல்லாமே டெக்கரேட்டிங் பர்பஸ்க்காக ரெசினில் வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷெல்ஸ் நீங்கள் வந்து சி தீம்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இந்த ரெண்டு டைப் ஷெல்ஸ் வந்து நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம்.
அது
அதே மாதிரி ஸ்டா சாண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடையிலே கிடைக்கும். நீங்கள் சாண்ட் அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் பீச்சுக்கு அந்த மாதிரி போகிறீங்க அப்படின்னா அந்த சாண்டை எடுத்துகிட்டு வந்துட்டு ஜஸ்ட் நீங்கள் அந்த மாதிரி அதை ஒரு ஃபில்டர் வந்து பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெசின் ஆர்ட்டுக்கு வந்து ரெசின் ஆர்ட்டில் சி தீம் பண்ணும்போது யூஸ் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்டிஎஃப் போர்டு.
இது
இது வந்து உங்களுக்கு சிக்ஸ் இன்ச்சஸ், நிறைய இன்ச்சஸ் சைஸ் இருக்கும். இப்போ மேக்ஸிமம் ஆனால் ஒரு ஸ்மாலான ஐடியாவில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சிக்ஸ் இன்ச் மோல்டு வந்து யூஸ் பண்ணலாம். நீங்கள் சி தீம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி போர்டில் தான் யூஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு இதுலேயே சென்டரில் வந்து ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கிளாக் டைப்புக்கு யூஸ் பண்ணலாம். வித்தவுட் ஹோல் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்துட்டு சி தீம் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் தான் நம்ம வந்து ரெசினை வந்து போர் பண்ணி இதில் வந்து நம்ம சி தீம் அப்படின்றத வந்து நம்ம ரெசின் வந்து பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூவி ரெசினில் வந்துட்டு பண்ணி முடிச்ச பிறகு எழுதுறதுக்கு யூஸ் பண்ணுற பெண்ணை நிறைய பேர் இதை கேட்டிருந்தீங்க.
பண்ணுவோம்.
நேம் வந்து பார்த்தீங்கன்னா டெக்கோ கலர் அப்படின்றது ஒரு நேம். இது உங்களுக்கு வந்துட்டு ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஃப்ளிப்கார்ட், அமேசான் பார்த்தாலும் அவைலபிளாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான பென்னுங்க. இந்த பென் வச்சு தான் எழுதுறீங்க. நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்க முடியல, நான் வச்சு எழுதணும், நேம் வச்சு கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு வந்துட்டு யூஸ் ஆகும். அண்ட் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தின் திக் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். ஸோ தின் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேம்லாம் எழுதுற மாதிரி இருந்தால் அந்த தின் அப்படின்றத யூஸ் பண்ணிக்கலாம். திக் அப்படின்றது நம்ம கார்னரில் கலர் பண்ணுறதுக்கு, மோல்டோட கார்னரில் செஞ்சு முடிச்ச பிறகு கார்னரில் கலர் பண்ணுறதுக்கு திக் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட நேம் வந்துட்டு ஸ்க்ரூ ஐ அப்படின்னு சொல்லுவோம்.
நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம்.
இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஸ்க்ரூவும் ஐ பின்னும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இது எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் கீ செயின் வந்து மேக் பண்ண பிறகு அதில் ஜம்ப் ரிங் கனெக்ட் பண்ணோம் இல்லையா, ஸோ அந்த ரிங் கனெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரில் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட ட்ரில் மிஷின் இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை என்கிட்ட ட்ரில் இல்லை அப்படின்றவங்க வந்துட்டு நீங்கள் நார்மலாக அந்த மோல்டுலேயே உங்களுக்கு ஹோல் கொடுத்துருப்பாங்க. பிக் சைஸில் ஜம்ப் ரிங்ஸ் வந்துருக்கும். ஸோ அந்த ஜம்ப் ரிங்கை வந்து கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரில் வந்து தேவைப்படாது மேக்ஸிமம். நீங்கள் வந்துட்டு ஏன்னா நம்ம இந்த கீ செயின் வந்துக்கு மட்டும்தான் ட்ரில் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். ஸோ உங்ககிட்ட வந்துட்டு அந்த பெரிய சைஸில் இருக்கிற ஜம்ப் ரிங் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ட்ரில் இல்லாமலே நீங்கள் வந்துட்டு மேக் பண்ணிட முடியும்.
அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கீ செயின் யூஸ் பண்ணுற ரிங்ஸ். இது வந்து கோல்டன் கலர், இல்லை சில்வரும் அவைலபிளாக இருக்கும். மோஸ்ட்லி இதில் வந்து உங்களுக்கு எல்லாருமே கோல்டன் அப்படின்ற மாதிரி ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இது வந்துட்டு நீங்கள் இதை கோல்டன் சில்வர் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் ரெசினில் இன்னும் நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து இருக்குது.
இருக்கும்.
பட் நான் பிகினராக ஸ்டார்ட் பண்ணுறேன், வீட்டிலேருந்து பண்ணணும் ஸோ அப்படின்றவங்களுக்கு இந்த மெட்டீரியல்ஸில் நீங்கள் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களால் கொஞ்சம் உங்களால் உங்கள் பிஸ்னஸை வந்துட்டு மூவ் பண்ணி கொண்டுட்டு நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அதுக்கு தேவையான ரொம்ப காஸ்ட்லி மெட்டீரியல்ஸ் எல்லாம் வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது.
போக முடியும்.
ஸோ ஸ்டார்டிங் லெவலுக்கு இந்த மாதிரி மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணாலே உங்களோட பிஸ்னஸை நல்லா பண்ண முடியும்.
ஸோ இந்த.
இந்த மாதிரி இன்னும் நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சேஃபாக இதை வந்துட்டு ரெடி பண்ணணும் அண்ட் வெய் மிஷின் இல்லாமல் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்லேருந்து நம்ம ரெசின் மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.